வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரேக் பேசுகிறேன். நிறைய பேர் வெற்றிகரமான மனிதர்களாக திகழ்ந்துட்டு இருக்காங்க. என்னுடைய குளோபல் கிளைண்ட்ஸ் ஆல்மோஸ்ட் ஒரு 600+ பீப்புள்கிட்ட நான் கற்றுக்கிட்ட விஷயம் என்ன தெரியுமா? ஒருத்தரோட ஒரு ஹார்ட்லி ஒரு 1 to 2 hours நான் ஸ்பெண்ட் பண்ணேன் ஒரு ரெஸ்டாரண்ட்டில். அப்போ நிறைய விஷயங்கள் அவர் சொன்னார். என்ன தெரியுமா? என்னென்ன விஷயங்கள் பண்ணதால அவர் ஜெயிச்சார் அப்படின்னு சொல்லிட்டு. மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக மாறணும் அப்படின்னா என்னென்ன பண்ணக்கூடாது, சில எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிக்கணும் அல்லது எக்ஸ்பெக்டே பண்ணக்கூடாது அப்படின்னு அவர் சொன்னார். சரியா? இது வந்து நமக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கும். நம்ம மேலே, அடுத்தவங்க மேலே நம்ம வச்சிருக்கிற அந்த நம்பிக்கை, எதிர்பார்ப்பு ஒரு நாள் நமக்கு எகென்ஸ்டாக மாறலாம். ரெண்டாவது, எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நான் ஃபோர்ஸ் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொன்னார். ஃபோர்ஸ் பண்ணவே கூடாது. மூணாவது, எந்த ஒரு விஷயம் நான் பேசினாலும் முன்னாடி இருக்கவங்களுக்கு பிடிக்கலன்னா அந்த டாப்பிக்கை நான் பேச மாட்டேன், அதுலேருந்து வெளியில் வந்துடுவேன். அடுத்தது, எனக்கு நான் நம்பாத விஷயத்த பேசவே மாட்டேன். தெரிஞ்ச விஷயத்த நான் பேச மாட்டேன். இது சரியா தப்பாலாம் யோசிக்க மாட்டேன். எனக்கு இது ஓகே, இது 100% கரெக்டுன்ற விஷயத்த மட்டும்தான் நான் டிஸ்க்ளோஸ் பண்ணுவேன். மெயினாக நான் யாரையும் எதிரியாக்கிக்க மாட்டேன். எப்படி பொலிட்டிக்ஸில் வந்து யாருமே நண்பனும் இல்லை எதிரியும் இல்லை அப்படின்ற மாதிரி பிஸ்னஸும் அப்படி தான். இன்றைக்கி நம்ம கூட இருக்கவன் நல்லவனாக இருப்பான், கெட்டவனாக மாறுவான், திரும்ப நம்மள்ட்ட வருவான். அதனால் இவன் மேலே ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் வைக்கவும் கூடாது, 100% நம்பவும் கூடாது. மெயினாக நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணுவேன், நான் அட்மிட் பண்ணுவேன். ஆமாம் தப்பு பண்ணிட்டேன், மன்னிச்சிருங்க, அதை அந்த சாரி கேட்பேன். மெயினாக ஃப்ரெண்ட்ஸை சூஸ் பண்ணும்போது, நான் பிஸ்னஸ் பார்ட்னரை சூஸ் பண்ணும்போது ரொம்ப நான் சூஸியாக இருப்பேன். யாரை எங்கே வைக்கணும்னு நான் யோசிப்பேன், யாரை பெட்ரூம் வரைக்கும் கூப்பிட்டு போகணும், யாரை ஹாலோட நிறுத்திக்கணும் அப்படின்னு நான் யோசிப்பேன். அடுத்தது, என்னுடைய பர்சனல் லைஃப்பை யார்ட்டையுமே நான் ஷேர் பண்ணவே மாட்டேன். என்னைக்கு இருந்தாலும் ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து முடியும். மெயினாக நான் என்ன அண்டர் எஸ்டிமேட் பண்ணிக்க மாட்டேன். நான் நினச்சேன், நான் செய்கிறேன், ஜெயிப்பேன், அவ்வளோதான். இந்த பாலிசி தான். அடுத்தது, நான் கம்பேர் பண்ணிக்கவே மாட்டேன், அது நிம்மதியை போயிடும். ஏன்னா நம்ம ஒரு கையில் 5 விரல் இருக்குது, மாறி மாறி இருக்குது. அதனால் எதையும் எக்ஸ்பெக்ட் பண்ணவும் மாட்டேன். இந்த விஷயங்கள் வந்து அவர் இப்படி பண்ணுறாரே, நமக்கு பண்ண முடியலையே, அவருக்கு இவ்வளோ காசு வருதே, நமக்கு வரலையே, அவரோட லைஃப் ஸ்டைல், இதெல்லாம் நான் யோசிக்கவே மாட்டேன். மெயினாக நான் யார் மேலேயும் அடிக்ட் ஆக மாட்டேன் சார். அதான் மெயினான விஷயம். அது வந்து ஹேபிட்டாக இருந்தாலும் சரி, மனுஷங்களாக இருந்தாலும் சரி. இன்னொன்று சொல்கிறேன், நம்மளுடைய மைண்டு நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும் சார். யாருக்கிட்ட எப்படி பழகணுன்ற அந்த வரையறைக்கு உட்பட்டு பழகும்போது நாம் டிசப்பாயிண்ட் ஆக மாட்டோம். அளவு கடந்த நம்பிக்கை, அளவு கடந்த காதல் தான் பெரிய பிரச்சனையை உருவாக்குது. பிஸ்னஸில் ஜெயிக்கணும்னா அளவோட பழகணும் சார். பட் நல்ல மனசாக இருக்கலாம், செய்யறதெல்லாம் செய்யலாம், பட் அதிகம் காட்டிக்க கூடாது. இதை நான் பண்ணதால தான் சார் என்னுடைய பர்சனல் லைஃப்லையும் சரி, என்னோட பிஸ்னஸ் லைஃப்லையும் ஜெயிச்சேன் அப்படின்னு சொன்னார். நண்பர்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதில் எந்தெந்த விஷயத்தை நீங்கள் பண்ணுறீங்க, பண்ணலை, கமெண்ட்ல சொல்லுங்கள். பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். See on top.